Adirampattinam CMP வாய்க்காலில் தண்ணி வருது. ஆனால் குப்பை கூளங்கள் ஆக காட்சி அடிக்குது. என்னென்னா ஏற்கனவே வந்து தூர் வாரினாங்க. தூர் வாரினாலும் திரும்ப குப்பைகள் சேர்ந்துருச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக, இந்த ஏரியான்னு கிடையாது, CMP ஃபுல்லாக குப்பையே சேர்ந்துருச்சு. இப்போ வானமும் மேகமூட்டமாக லேசாக மழையும் பெய்யுது. இப்போ தொடங்கிக்குது மழையே. ஆமாம், இன்றைக்கி 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 காலையில் பாருங்கள், மழை ஆரம்பிச்சிருச்சு. தூறல் ஆரம்பிச்சிருக்கு. எந்த அளவுக்கு மழை பெய்யும்னு தெரியல. வானிலை ஆய்வு மையமும் எச்சரிக்கை விடுச்சிருந்துச்சி ஏற்கனவே மழை பெய்யும்னு 11, 12 தேதிகளில். இப்போ அந்த ஒரு இதில் தான் நான் இன்றைக்கி கடைக்கு வந்தேன். அந்த இடத்துல வீடியோ எடுத்தேன். அதோ நம்ம சொந்தக்காரம்லாம் ஓடுறா, நாய் சொந்தக்காரம்லாம். ஆமாம், மழையை பார்த்தோன்னு ஓடுறா, தப்பிக்கிட்டு எங்கிட்ட தப்பிச்சு ஓடுவோன்ட்டு. ஆற்று தண்ணி போகிறதுக்கு குப்பைகள் தடையாக்கிறதுனால சரியாக போக முடியலை. ஆமாம், நிறைய குப்பைகள். இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் அழகாக போகுது ஆற்று தண்ணி. ஆமாம், கூளங்கள் இருந்துச்சுன்னா தடைப்படுது. அந்த கூளத்தையெல்லாம் சரி பண்ணிட்டா இன்னும் ஃப்ரீயாக போகும். ஆமாம், சரி பண்ணி என்ன பண்ண, திரும்ப வந்து குப்பைகளை கொட்டிடுவாங்க. இதுதானே இயற்கை. என்ன செய்கிறது?